வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு ஆறு மணியுடைய ஷோ, சரிங்களா? ஆறு மணிக்கு ஷோ எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு நம்பர் அடிச்சிருந்தாங்க. இது நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு, சரிங்களா? நம்ம என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் கொடுத்த நம்பர் கரெக்டாக வந்துருச்சா அப்படின்னா ஆமாம், கரெக்டாக வந்திருக்கு. ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நமக்கு இங்கே பாருங்கள், நம்ம வந்து நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக மேட்ச் ஆகும், வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? ஒரு நல்ல வின்னிங். சரி, ஓகேங்களா? இது நான் உங்களுக்கு கொடுத்த நம்பரு. அதே வந்து நம்ம வந்து ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணவங்களுக்கு கொடுத்த நம்பர் பார்க்குறீங்களா, எப்படி கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள், நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம் ஏ போர்டு. அதே மாதிரி பி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கோம், ஒன்று ஆறு நாலு. இங்கே பாருங்கள், ஒன்று ஆறு நாலு, மூணு நம்பருமே நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது நூற்றி நாற்பத்தி ஆறு நம்ம கொடுத்தது வந்து நூற்றி அறுபத்தி நாலு செம்மையாக கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே ஒரு அருமையான ஒரு வின்னிங் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து நமக்கு செம்மையாக கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருது, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு போர்டு ஆல் போர்டில் நமக்கு ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ரெண்டு நம்பர் போட்டிருந்தா கூட ஆல் போர்டில் நீங்கள் செம்மையாக வின்னிங் எடுத்துருக்க. ரெண்டு போர்டுமே வந்துச்சு. மூணு போர்டுமே நான் வின்னிங் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். மூணு நம்பருமே கொடுத்ததே நாலு நம்பர் தான், நாலே நம்பர் தான் கொடுத்தோம். நாலு நம்பரில் பாருங்கள், நாலே நம்பர் தான் கொடுத்தோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர். நாலு நம்பரில் மூணு நம்பர் வின்னிங் நம்பர் வந்துருச்சு, சரிங்களா? மூணு நம்பருமே வின்னிங் நம்பர் வந்துருச்சு. எங்கேயாச்சும் நீங்கள் எக்ஸாக்டாக இந்த மாதிரி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக யாராலுமே கொடுக்க முடியாது. நம்ம வந்து சிஸ்டம் வச்சுருக்கிறதுனால அந்த சிஸ்டத்தில் வச்சு ஆப்ரேட் பண்ணி கொடுக்குறதுனால தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து உங்களை வலுக்கட்டாயமாக வாங்க அப்படின்னு நான் கூட்டிகிட்டு வரவே கிடையாது, சரிங்களா? நீங்களாக வரீங்க, கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்டு பெனிஃபிட்டுக்காக தான் நீங்கள் வரீங்க. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பர் கட்டுறீங்க, அதுக்கான பெனிஃபிட்டு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கட்டுறீங்க, அதுக்கான பெனிஃபிட்டு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம கொடுக்குறோமே தவிர இல்லைன்னு இல்லை. பாருங்கள், எக்ஸாக்டாக யார் கொடுக்குறா, ஒரே ஒரு நம்பர் தாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸு. என்ன ஒரு நம்பர் தான் இங்கே பாருங்கள், மிஸ்ஸும் கூட ஆகலை. ஒன்றாம் நம்பர் இருக்க ஆட்டத்தில் ஆறாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், சேர்த்து கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். ஒரே நம்பரை சேர்த்து கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அந்த நூற்றி அறுபத் நூற்றி நாற்பத்தி ஆறு நீங்கள் அடித்த ரிசல்ட்டு நான் என்ன கொடுத்துருக்குறேன், ரொம்ப எக்ஸாக்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டாம் நம்பர் தவிர்த்து ரெண்டாம் நம்பர் இல்லை, வரல, கணக்கில் வரல. ஆனால் இருந்தால் வந்திருந்தால் வந்திருக்கணும், வரல, பட் பரவாயில்ல. இருந்தாலும் நாலு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. எக்ஸாக்டாக நம்ம கொடுத்த நம்பர் நீங்கள் அப்படியே ஆள் போர்டு போட்டிருந்தா கூட ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும் இல்லையா? அதான் சொல்ல, நம்ம எடுக்கிற நம்பர் அப்படியே கொடுத்தோம். நீங்கள் யாராலுமே வந்து எக்ஸாக்டாக இந்த நம்பர் எப்படி வரும்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பருமே உள்ளே வச்சு யார் கொடுத்துருக்காங்க மெயினாக பாருங்கள். மூணு நம்பர் வந்து ஒவ்வொரு ட்ராவலையும் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா எல்லா ட்ராவலையும் நம்ம கொடுக்கல. இப்போ பத்து இப்போ குறைஞ்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரா சொல்லிகிட்டே இருக்கும்போது பத்து ட்ராக்கு மேலே ஓடிடுச்சு. பத்து ட்ராவுமே நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம், கொடுக்காமலாம் இல்லை, சரிங்களா? கடைசிக்கு லாஸ்ட்டுக்கு ஒரு போர்டாவது நமக்கு சி போர்டாவது பாஸ் ஆயிடுது, ஏ போர்ட்லேயாவது பாஸ் ஆயிடுது கண்டிப்பாக, சரிங்களா? அதுதான் சொல்கிறேன், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், சரிங்களா?
உங்களால் முடிஞ்சால் யூஸ் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று இருக்குது, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்று இருக்குது. சரிங்களா? நீங்கள் எதில் வேணாலும் கட்டி ஜாயின் பண்ணுங்கள். நான் கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்துருக்கனால நீங்கள் வேணால் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இல்லைங்க நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் நான் போட்ட வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அப்போ தான் புரியும் நம்ம எப்படி கொடுக்குறோம், எந்த அளவுக்கு தெளிவாக நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதை தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ஜாயின் பண்ணுறதா இருந்தால் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அது போக ஏழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ஒன்று இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பருங்க செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு எக்ஸாக்டாக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அங்கே ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா, ஒன்றுக்கு ரெண்டுன்னு வருமா அப்படின்னா கட்டாயமாக வரக்கூடிய நம்பர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதை தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரு கண்டா கட்டாயமாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா ரெண்டு வரல அப்படின்னா ஆட்டத்தில் ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா ரெண்டு ஃபார்மேட்டில் ஆடுறாங்கங்க. ரெண்டு ஃபார்மேட், ஒன்று ரிவர்ஸ் ஒன்று ஃபார்வேர்டு. இப்படி ஆடினா ரெண்டாம் நம்பர் போயிடும், இல்லைன்னா நாலாம் நம்பர் வந்துடும். அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, எல்லாம் அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் தான். ரெண்டு நம்பர் அப்படியே மாறி மாறி வந்துடும். ஒன்று அப்படி வரும், இல்லை இப்படி வரும். சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பரையும் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அது ரெண்டு நாலு வருது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி கணக்கு வருது. உங்கள் கணக்கில் அதாவது மூணாம் நம்பரு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நேற்று இன்றைக்கி கொடுத்தது நம்ம அப்படி தான் கொடுத்துருக்குறோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி கொடுத்தது இங்கே பாருங்கள், நம்ம ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, இந்த ரெண்டு நம்பரும் வாய்ப்பு. அதே மாதிரி நாலாம் நம்பர், அதனால தான் மா மார்க் பண்ணி காமிச்சா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்ததுலையும் நம்ம வந்து நேற்று கொடுத்ததுலையும் நம்ம அந்த மாதிரி தான் கொஞ்சம் மேட்ச் ஆயிருங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். நம்ம அந்த மாதிரி தான் வருது அப்படின்னு அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே கணக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி எதனால் கொடுக்குறீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம் மூணாம் நம்பர் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? ஏழாம் நம்பர் இடத்துல வரும். சரிங்க? இந்த கணக்கு வச்சிங்கன்னா இதுலேயும் நம்ம மாற்றி தான் கொடுக்குறோம். நம்ம எக்ஸாக்டாக உங்களுக்கு மூணு நம்பர் இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, இது மாதிரி நம்பர் நம்ம இதில் கொடுக்கல. இதுலேயும் நம்ம டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே இருக்கீங்க. நீங்கள் வந்து வந்து இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வருத்தப்படுவாங்கள்ல, என்னடா நமக்கும் எக்ஸாக்ட் நம்பர் கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் கொடுக்குறாங்க, காசு கொடுக்காதவங்களுக்கு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றுமே கிடையாது. என்ன எப்படிங்க ஜாயின் பண்ண தெரியாதுங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நேராக போய் இந்த ஜாயின்ங்கிற பட்டனை நீங்கள் அந்த அந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா டேரெக்டாக வந்து பேமெண்ட் மெத்தடுன்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜிபே நம்பர் வரும், கூகுள் பே கூகுள் பேன்னு வரும். போயிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி பாஸ்வேர்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர் தான். நீங்கள் வந்து தைரியமாக பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் பயப்படுற மாதிரியான ஒன்றுமே கிடையாது. உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் வந்து உங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அது ஆகணும் அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து அது சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும். சரிங்களா? அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அது வீடியோவும் போடுவோம், போஸ்ட்டும் போடுவோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வருது அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திரும்ப வந்து ஆறாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நாங்கள் திரும்ப மறுபடியும் ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க, வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. நான் போட்ட வரைக்கும் நம்ம காலையில் கூட இப்போ மத்தியானத்தை கூட நம்ம பார்த்தோம், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், சொதப்பிருச்சு, வந்த நம்பரே திரும்ப வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் நம்ம வந்து மறுபடியும் கணக்கு போடும்போது முதல்ல அது ரெண்டாம் நம்பர் காமிச்சிது, இப்போ ரெண்டாம் நம்பர் காமிக்கல, அதுக்கப்புறம் ஆறாம் நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. நம்ம முதல் ட்ராவில் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு இல்லைங்க, தொடர்ந்து மூணு டைம் வந்துச்சு இல்லை, அது மாதிரியும் மறுபடியும் ஒன்பதாம் நம்பரு ஆட்டத்துலேயே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு நம்பரும் இரநூத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபேவரபுளாக இந்த நம்பருக்குள்ளே எனக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு மூணு ஆறு நாலு ஏழு ஒன்று அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வருது. இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ரெண்டாம் நம்பர் வருது, மூணாம் நம்பர் வருது. சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. நாலு நம்பர் கொடுக்குறோம், இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாராவது இதில் ரொம்ப கம்மியாக வேணுங்க, எனக்கு இந்த மூணே நம்பர் கொடுக்கணுங்க, எனக்கு வந்து சி போர்டு இது வருங்க, பி போர்டு இது வரும்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பெரிய மேட்டரில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒரு ஜாயின் பட்டன் இருக்குது, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ஒரு ஜாயின் பட்டன் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற காசுக்கு மேலே ஒர்த்தான காசு தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு இப்போ இன்றைக்கி பாருங்கள், இந்த நம்ம கொடுத்ததுல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கன்ஃபார்மாக ஆல் போர்டில் வரும்னு சொல்லியிருந்தோம். அது போக நாலு நம்பர் கொடுத்தோம், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இதை மட்டுமே வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி வின்னிங் தானே. நம்ம ஆல் போர்டில் தானே கொடுத்தோம். ஆல் போர்டில் ஒன்று ஆறுங்கிற நம்பர் சக்குன்னு சக்கையாக வருங்க, நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்தோம். வந்துருந்தது போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் போட்ட காசுக்கு மேலே வின்னிங் வந்திருக்குமா இல்லையா? நான் கொடுக்குறது மாற்றி கொடுத்தேன். ஆல் போர்டில் இது வரும்னு சொன்னால் வராமல் போச்சா? வந்தது தானே, வந்தது தானே, வராமல் போச்சா? ஒன்று ஆறுங்கிற நம்பர் இன்றைக்கி என்ன அடித்தாங்க? நூற்றி நாற்பத்தி ஆறு வந்துருச்சா? அது போக நாலாம் நம்பரும் கொடுத்துருக்கோமா? நாலாம் நம்பர் கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். நாலு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்குறோம். சரியா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட் தான் தவிர பெனிஃபிட் இல்லாமல் நான் உங்களுக்கு வாங்கன்னு கூப்பிட மாட்டேன். சரிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நாங்கள் வின்னிங் எடுக்க முடியுங்க, நீங்கள் கொடுத்த நம்பரை வச்சு ஈஸியாக வின்னிங் எடுப்பாங்க, எனக்கு எனக்கு சும்மா ஒரு லீடு கிடச்சாலே போகுங்க, செம்மையாக வின்னிங் தூக்கிடுவாங்க அப்படிங்கிறவங்க கட்டாயமாக வாங்க. உங்களுக்கான வின்னிங் நம்பர் தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நல்லா வின்னிங் எடுத்து கொடுப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.